ஓம் நமச்சிவாய. வணக்கம் அன்பு நேயர்களே, நான் ஜோதிட ஜெமிலி Fine Tube பேசுகிறேன். ஆங்கில புத்தாண்டு பலன் 2024ஆம் ஆண்டு simma rasi அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க உள்ளது என்பதை பற்றி நாம் விரிவாக பார்க்கலாம். 2024ஆம் ஆண்டு 1ஆம் தேதி திங்கட்கிழமை மக நட்சத்திரத்தில் சிம்ம ராசியில் இந்த ஆண்டு பிறப்பதால் சிவபெருமான் அனுகிரகத்தோடு அனைவருக்கும் சுபயோகமான பலன்கள் நிச்சயம் கிடைக்கப் பெறுவீங்க. தோல்விகளை கண்டு அஞ்சாமல் வெற்றி எனும் இலக்கை அடையக்கூடிய simmarasinewyear அன்பர்களே, உங்களை உயர்வான பாதையில் கொண்டு செல்லும் ஆண்டாகவே இந்த ஆண்டு வந்து இருக்க கொடுங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிகபட்ச நன்மைகள் இந்த ஆண்டில் வரிசையாக நாம் பார்க்கலாம். வேலை மற்றும் தொழில், அரசாங்க வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு, விவசாயம், கல்யாண கனவு, காதல் ஆசை, உத்திரபாக்கியம், மாணவர்களின் கல்வி நிலை, வீடு மண்மனை யோகம், குடும்பத்தில் உள்ள வாழ்க்கை, கணவன் மனைவியோட உறவுகள், உடல் ஆரோக்கியம் என அனைத்து விதமான கேள்விகளுக்கும் விடையை தரக்கூடிய ஆண்டாகவே இந்த 2024ஆம் ஆண்டு இருக்க கொடுங்க. கொடுத்தலும் இன்சொல்லும் ஆற்றின் அடுக்கிய சுற்றத்தால் சுற்றப்படும். அதாவது உதவி செய்து இனிமையாக பேசி வாழ்பவனை நண்பர்களும் உறவினர்களும் சூழ்ந்திருப்பார்கள். புத்தாண்டு பலன் சொல்லும்போது நாம் பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்னவென்றால் 9 கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வந்து பார்க்க வேண்டுங்க. மேலும் ஆண்டு கோள்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேது இவர்கள் முக்கியமாக எப்படி உள்ளார்கள் என்று பார்த்து சொல்ல வேண்டும். இந்த ஆண்டில் சனி பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் திக்பலம் பெறுவதால் உங்களின் சமூகமும் உங்களின் வளர்ச்சியும் இருமடங்காகவே இருக்க கொடுங்க. வசந்தத்தை கொண்டு தருவார் சனி பகவான் இந்த ஆண்டு உங்களுக்கு. குரு பகவானை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா ராசிக்கு 9ஆம் இடத்தில் ஆண்டு துவக்கத்திலிருந்து இருப்பதும் ரஷ்மி யோகம், இதன் மூலமாக தான தர்மம், இறை அனுகூலம் அனைத்துமே கிடைத்து மகிழ்ச்சியாக இருப்பீங்க. குரு பகவான் இந்த ஆண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதுமையான விஷயத்தை வந்து உங்களுக்கு கொண்டு வருவாருங்க. மேலும் சர்ப கிரகங்களான ராகு கேது வருடத்தின் முதலே வந்து பார்த்தீங்கன்னா ராகு பகவான் 8ஆம் இடத்திலும் கேது பகவான் 2ஆம் இடத்திலும் இருப்பதால் எதிலும் நீங்கள் முழு கவனத்துடன் செயல்படுங்கள். பணத்திலும் பயணத்திலும் நீங்கள் முக்கியமாக குடும்பத்திலும் வந்து சற்று முன் எச்சரிக்கையாக இருக்க வேண்டுங்க. மேலும் உங்கள் ராசி அதிபதி சூரிய பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டின் ஆரம்பத்திலிருந்து உத்தராயண புண்ணியகாலம் என்று சொல்லக்கூடிய உச்சத்தை நோக்கி செல்வதால் ஆகச்சிறந்த நன்மைகளை அளிப்பாருங்க. மற்ற கிரகங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாத சுழற்சியில் பல மாற்றங்களை இந்த ஆண்டு உங்களுக்கு கொடுக்க கூடுங்க. பொருளாதார வாழ்வில் பொறுத்தவரையில் வருட துவக்கத்திலே குரு பகவான் தனக்காரர் என்று சொல்லக்கூடியவர் 9ஆம் நிலையில் நின்று அவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியை பார்க்கிறார். ஜனவரி முதல் மே மாதம் வரை காலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தேவைக்கு ஏற்ப அந்த பண குவியல் வந்து அதிகரிக்க செய்வார். அதே போல் திடீர் அதிர்ஷ்டம், லாட்ரி, ரேஸு, பங்குச்சந்தை இதன் மூலமாக வெவ்வேறு வழிகளில் பணத்தை சேகரிப்பதற்கு நல்வழி பிறக்கக்கூடிய ஆண்டாகவே இருக்கக்கூடும். வேலை மற்றும் தொழில் பொறுத்தவரையில் 10ஆம் இடம் ஒருவருடைய தொழில், வேலை, ஜீவனம், புகழ், வருமானத்தை பற்றி சொல்லக்கூடிய இடம். உங்கள் 10ஆம் வீட்டின் அதிபதி ரிஷப சுக்கிரன் அவர் ஆண்டின் துவக்கத்திலே 3ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதும் உங்கள் தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா புதிய முயற்சிகள் மூலமாக முடங்கி கிடந்த விஷயங்களை சிறப்படைய செய்வீங்க.
ஆண்டின் பிற்பகுதியில் மே முதல் டிசம்பர் வரை காலங்கள் குரு பகவான் 10ஆம் இடத்தில் இருப்பதால் தொழிலில் புதிய மாற்றங்களும் வியாபார யுக்தியை கொண்டு வருவீங்க. சாதகமான சூழ்நிலையை உருவாக்கி லாபத்தை மட்டுமே நீங்கள் காணக்கூடிய ஆண்டாக இருக்கக்கூடும். மேலும் கட்டிடத்துறையில் உள்ளவர்கள், உணவுத் தொழில் செய்யக்கூடியவர்கள், கப்பல் துறையில் உள்ளவர்கள், ஆடை ஜவுளி விற்பனையாளர்கள், செங்கல் மணல் மற்றும் இரும்பு எண்ணெய் வியாபாரிகள், வாகன உற்பத்தியாளர்கள் மற்றும் டிராவல்ஸ் ஏஜென்சியாளர்கள், மருத்துவ வியாபாரிகள், அழகு நிலையங்கள் வைத்திருப்பவர்கள், பூக்கள் விற்பனையாளர்கள், சிறு குறு வியாபாரிகள் அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளர்களிடம் பாராட்டும் பணமும் உங்களை வெற்றி பெறச் செய்யும் ஆண்டாகவே இந்த ஆண்டு அமையக்கூடுங்க. புதிய வேலைவாய்ப்பு விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஆண்டின் துவக்கத்தில் சோகங்கள் குறைந்து சுகங்கள் அதிகரிக்க செய்யுங்க. இயல்பை விட மிக சுறுசுறுப்பாக உங்களை வந்து செயல்படுத்துவார் உங்கள் ராசி அதிபதி சூரியன். அவர் குருவுடன் இணைந்து ஏப்ரல் மே மாதங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சிவ ராஜயோகத்தை அளிப்பார். எனவே சரியான நேரங்களில் உயரிய நிறுவனத்தில் வேலை கிடைக்க பெறுவீங்க. உயர் அதிகாரிகள் மற்றும் உடன் வேலை செய்பவர்கள் பாராட்டும் நல்ல ஒரு வெற்றியை வந்து உங்களுக்கு தரக்கூடுங்க. சிறப்பான அந்தஸ்து பெறுவதால் வாழ்வின் உச்சநிலையை அடைவீங்க. 2024ஆம் ஆண்டு மீடியா துறையில் முதல் மில் ஆலை தொழிலாளர் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அத்தனை பேருக்கும் நன்மை உண்டாகக்கூடும். மேலும் கம்ப்யூட்டர் முதல் கார்ப்பரேஷன் வேலையாட்கள் அனைவருக்குமே நியாயமான வருமானம் மனமகிழ்ச்சியை தரக்கூடிய ஆண்டாகவே இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு இருக்கக்கூடுங்க. அரசாங்க வேலைக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டின் பிற்பகுதியில் அரசு பணிக்கான தேர்வில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. அரசு பட்டியலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெயர் நிச்சயம் வரக்கூடுங்க. குரு சுக்கிரன் மற்றும் உங்கள் ராசி அதிபதி 10ஆம் இடத்தை தொடர்பு கொள்வதால் அரசாங்க வேலை நிச்சயம் உண்டாக கொடுங்க. இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா கால் காசு ஆனாலும் அது கவர்மெண்ட் காசு தான் என்று பெருமிதம் நீங்கள் அடையக்கூடிய ஆண்டாகவே இருக்கக்கூடும். வெளிநாட்டில் வேலை மற்றும் தொழில் செய்யக்கூடிய உங்களுக்கு இந்த ஆண்டில் புதிய மாற்றம் ஏற்படக்கூடுங்க. 8இல் ராகு இருப்பது, ராசியை குரு பகவான் பார்ப்பது, கடல் தாண்டிய பயணம் வந்து மேற்கொள்வீங்க. ஜனவரி முதல் ஜூன் வரையிலான காலங்களில் பறந்து நீங்கள் செல்வீர்கள். நல்ல காலம் பிறந்து பொறுப்புடன் வேலையை செய்து குடும்பத்தை வந்து காப்பாற்றுவீங்க. கடன் பிரச்சனை வந்து நிச்சயம் சற்று குறையக்கூடுங்க. தொழில் செய்பவர்களுக்கு சரிவுகளை சமாளிப்பீங்க. நிதி நிலைமை உயரக்கூடும். பண தேடுதலில் வந்து பலன் வந்து சேருங்க. நிரந்தரமான குடியுரிமை வந்து பார்த்தீங்கன்னா யூகே, கனடா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் நிச்சயம் உங்களுக்கு மனமகிழ்ச்சி தரக்கூடுங்க. விவசாயம் செய்யக்கூடிய மக்களுக்கு மண்ணின் மைந்தர்களாகிய உங்களுக்கு சேற்றில் இறங்கி சோற்றை உருவாக்கக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசியை வந்து பார்ப்பதும் இந்த ஆண்டு முழுவதுமே விவசாயிகளை வந்து உயர்த்தி காட்டுவார் சனி பகவான். நிலத்தடி நீர் நன்கு அமையக்கூடும். ஏற்பிடிக்கும் உங்கள் கரங்கள் வானை தொடக்கூடும். அதாவது நல்ல முன்னேற்றம் அடைவீங்க. பயிர்கள் காய்கனிகள் மூலமாக தனவரவு தாராளமாக வரக்கூடுங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு குறையும் காலமாகவே இருக்கக்கூடும். கால்நடைகள், ஆடு மாடு பண்ணை வியாபாரம் சிறப்பாகவே இருக்கக்கூடிய ஆண்டாகவே விவசாயிகளுக்கு இருக்கக்கூடும். திருமணம் போன்ற சுபகாரியங்களை பொறுத்தவரையில் இந்த ஆண்டு சிறப்பாகவே இருக்கக்கூடுங்க. பூர்வ ஜென்ம பந்த தொடர்பில் வரக்கூடிய நிகழ்வுகள் அதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா திருமண உறவு என்பதை வந்து சொல்லக்கூடியது. உங்கள் ராசிக்கு 7ஆம் இடம், அதாவது ஒரு ஆண் ஒரு பெண் இணைவு வந்து உறவை வந்து சொல்லக்கூடிய இடங்க.
உங்களுடைய ஏழாம் வீட்டின் அதிபதி கும்ப சனி பகவான் இந்த ஆண்டு முழுவதுமே அவர் திக்பலம் பெறுகிறார். ஏழில் நின்று அவர் சுபத்துவம் பெறுகிறார். மேலும் ஜனவரி முதல் மே மாதம் காலம் வரை பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்கள் ராசியை பார்வையிடுவது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மணாளனே மங்கையின் பாக்கியம் என்பது போல உங்கள் மனம் கவரும் வகையில் மங்கள மேள சத்தம் முழங்க திருமணம் என்னும் வைபோகம் நடந்தேறும் காலகட்டங்க. முதல் திருமண வாழ்க்கை தோல்வி அடைந்தவர்களுக்கு நிச்சயமாக ரெண்டாவது திருமணம் வந்து வெற்றியை அளிக்கக்கூடிய ஆண்டாகவே இந்த ஆண்டு இருக்கக்கூடுங்க. கணவன் மனைவி வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டில் அதிகமாக விட்டு கொடுத்து செல்ல வேண்டுங்க. ஏன்னா குடும்பஸ்தானத்தில் கேது பகவான் இரண்டாம் இடத்தில் இருப்பதும் எட்டில் ராகு பகவான் இருப்பதும் சற்று அவயோகத்தை கொடுக்கும். குடும்ப வாழ்வில் கோர்ட்டு கேஸ் விவாகரத்து போன்றவை வருவதற்கு வாய்ப்பு உண்டாகக்கூடும். இதனால் இல்லறம் சிறக்க நீங்கள் மனம் விட்டு பேசுங்கள், நிச்சயம் தீர்வு காண்பீங்கள். குடும்ப ஒற்றுமை மேலோங்க நீங்கள் வந்து மகாவிஷ்ணுவை வந்து தினந்தோறும் வணங்கி வரலாம். காதலர்களுக்கு இடையே வந்து பார்த்தீங்கன்னா சென்ற ஆண்டு இருந்து வந்த மனக்கசப்பு சற்று மாறக்கூடுங்க. காதல் காரகன் சுக்கிரன் மற்றும் புதன் உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி உச்சம் அமையும் போதெல்லாம் நன்மையான பலனை அளிப்பார்கள். ஆண்டின் பிற்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஐந்தாம் இடத்தின் அதிபதி குரு பகவான் ராசியை பார்ப்பதும் ராசி அதிபதியுடன் சூரியனுடன் சேரும் போதும் உங்கள் காதல் வேலை சக்சஸ் ஆக கொடுங்க. அதாவது காதலின்றி வாழும் வாழ்க்கை அது வாழ்க்கை அல்ல. தற்போது பிரிந்து போன இரு உள்ளங்களும் இணையக்கூடிய காலகட்டமாகவே இருக்கக்கூடும். தைரியமாக உங்கள் காதலை உங்கள் பெற்றோர்களிடம் நீங்கள் சொல்வீர்கள். அவர்களுடைய முழு சம்மதத்துடன் காதல் கல்யாணத்தில் சென்று முடியக்கூடிய ஆண்டாகவே மகிழ்ச்சியை உங்களுக்கு தரக்கூடுங்க. உத்திரபாக்கியம் பொறுத்தவரையில் இந்த ஆண்டு புத்திரக்காரகன் குரு பகவான் உங்களின் ஐந்தாம் இடத்தின் அதிபதி, அவர் ஒன்பதாம் இடத்தில் நிற்கிறார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பூர்வ புண்ணியமும் பாக்கியஸ்தானமும் நன்றாகவே உள்ளதுங்க. பூர்வ புண்ணியம் குலதெய்வ அனுகிரகம் இருந்தாலே உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைத்து விடுங்க. வாழையடி வாழையாக குளம் செழிக்க குழந்தை செல்வம் தம்பதிகள் கிடைக்கப்பெறீங்க. வீட்டில் சீமந்தம் வளையகாப்பு போன்ற நிகழ்ச்சிகள் நடந்தேறும் ஆண்டாகவே இருக்கக்கூடும். 2024ஆம் ஆண்டு உங்களுடைய குழந்தைக்கான கனவு நிச்சயம் நிறைவேறக்கூடுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சிறந்த மாணவர் என பெயர் வந்து இந்த ஆண்டில் வந்து ஆரம்பத்திலிருந்து எடுத்து காட்டுவீங்க. குரு புதன் தொடர்பு வந்து பார்த்தீங்கன்னா கல்விக்கு மிக முக்கியமான காரண கிரகங்கள். ஆராய்ச்சி விஷயங்கள், பொது அறிவு, நுட்பமான பேச்சு திறமை, எழுத்து என அனைத்திலுமே மணிமகுடம் சூடுவீர்கள். நீட் எக்ஸாம், இன்ஜினியர், கலை அறிவியல் கல்லூரி என பல்வேறு துறைகளில் நீங்கள் பிடித்த பாடப்பிரிவுகளில் மே மாதம் முதல் செப்டம்பர் வரை காலகட்டங்களில் நிச்சயம் கல்லூரியில் சேர்ந்து படிப்பீங்க. வெளிநாடு வெளியூர் மாநிலம் சென்று படிப்பீங்க. அதிகமான மதிப்பெண்கள் எடுத்தும் நீங்கள் காட்டக்கூடிய காலமாகவே இந்த ஆண்டு இருக்கக்கூடும். வீடு மண்மனை யோகம் பொறுத்தவரையில் சிறப்பான துவக்கம் இந்த ஆண்டு பொறுத்தவரையில் இருக்கக்கூடுங்க. நாலாம் இடத்தை வைத்து சொல்லக்கூடியது, அதாவது உங்களுடைய சுகஸ்தானம், உங்கள் சுகஸ்தான அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக செவ்வாய். அவர் ஆண்டின் ஆரம்பத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்காருங்க. அதாவது திரிகோண பலம் பெறுகிறார். பூமிக்காரகன் செவ்வாய் தாங்க, உங்களுக்கு நிலத்தை அளிப்பார். ஜனவரி முதல் மே மாத காலங்களில் புதுமனை புகுவிழா நடத்தி காட்டுவீங்க. குரு பகவான் பார்வையும் ராசியின் மீது விழுவதால் இந்த ஆண்டு குறிப்பாக பெண்களுக்கு தங்க நகை, ஆடை ஆபரணம், விலையுயர்ந்த பொருட்கள் வாங்கி மகிழ்வீங்க.
உங்களின் சேமிப்பு ரெட்டிப்பாகவே இருக்கக்கூடும். வாகன மாற்றம் உயர்வை நிச்சயமாக அளிக்கக்கூடுங்க. வசதி உள்ளவர்களாக நீங்கள் மாறுவீர்கள். இந்த ஆண்டு குதூகலம் குறையாமல் செல்வம் சேரக்கூடிய ஆண்டாகவே இருக்கக்கூடும். உடல்நிலை ஆரோக்கியம் பொறுத்தவரையில் ராகு கேது இவர்கள் வந்து 2, 8 தொடர்பால் உடல்நிலை சோர்வுகள் சற்று ஏற்படக்கூடும். மேலும் ஆறாம் இடம் தாங்க ஒரு மனிதனுடைய ருணரோக சத்துரு என்று சொல்லக்கூடிய நோயை பற்றி சொல்லக்கூடியது. உங்கள் ஆறாம் இடத்தின் அதிபதி சனி பகவான் ஏழாம் இடத்தில் நின்று ராசியை பார்ப்பது சளி தொந்தரவு, இருதய படபடப்பு, நரம்பு பிரச்சனை வந்து போகுங்க. மருத்துவருடைய ஆலோசனை நிச்சயம் தேவைப்படும் காலமாக இருக்கக்கூடும். மறக்காமல் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். உணவு கட்டுப்பாடும் மிகவும் அவசியமாக தேவைப்படுங்க. அறுவை சிகிச்சை செய்வதற்கு ஏற்ற ஆண்டாகவே இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கக்கூடும். கலைத்துறையில் உள்ள நண்பர்களுக்கு ஆண்டின் முதல் பகுதி சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று உங்கள் தொழிற்சான அதிபதியாக அவர் வருவதால் சினிமாவில் உள்ள அத்தனை பேருமே வந்து பாருங்க ஜெயிக்கலாம். தகவல் தொடர்பு, விஐபி காண்ட நல்ல ஒரு உதவிகள் வந்து உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. புதிய பட வாய்ப்புகள் மூலமாக நீங்கள் ஜொலிக்க போறீங்க. சின்னத்திரை நடிகர், நடிகைகள், தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவருக்குமே வந்து நீங்கள் நினைத்தபடியே வருமானமும் உங்களுடைய வட்டாரமும் நல்ல பாராட்டும் நிச்சயம் அமையக்கூடிய ஆண்டாகவே இருக்கக்கூடும். அரசியலில் உள்ளவர்களுக்கு ஜனவசியம் உங்களுக்கு ஏற்படும் காலகட்டங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் ராசியை பார்ப்பதும் ராசி அதிபதி ஏப்ரல் முதல் குருவுடன் இணைவதால், அதாவது சூரிய பகவான் இணைவதால் கட்சியில் பெரிய பதவி தேடி வரக்கூடும். நீங்கள் அரசியலில் நன்றாக கற்றுக்கொண்டு உச்சநிலை அடைவீங்க. மக்களுக்காக களமிறங்கி அதிலும் நல்ல பேரும் எடுத்து காட்டுவீங்க. இந்த ஆண்டு மொத்தத்தில் 2024 simma rasi அன்பர்களுக்கு கர்ஜிக்கும் சிங்கம் போன்று சீறிக்கொண்டு வெற்றி என்னும் புகழாரத்தை அடைவீர்கள். உங்கள் பிறந்த ஜாதகத்தில் என்ன திசை என்ன புத்தி என்பதை ஆராய்ந்து பார்த்து கொள்ளுங்கள். அதுவும் வலுவாக இருந்தால் நிச்சயம் உங்களுக்கு வந்து நன்மை உண்டாகக்கூடிய காலகட்டமாக இருக்கக்கூடும். பொது வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, சூரிய நமஸ்காரம், பழமை வாய்ந்த சிவனாலயம் சென்று வாருங்கள். காசிக்கு சென்று வரலாம். ஏழை மக்களுக்கு அன்னதானம் செய்யவும். நீங்கள் பிறந்த நாள் என்று, அதாவது நீங்கள் திங்கக்கிழமை பிறந்தீங்கன்னா திங்கக்கிழமை அன்னதானம் பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமை பிறந்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னதானம் பண்ணுங்கள். நலம் பெறுவீர்கள் 2024ஆம் ஆண்டு. சுபமஸ்து. நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.